ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. மாதா பிதா துணை கொண்டு, நவகோள்களுடைய துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு? 12 ராசிக்கான பலன்கள். வார வாரம் ராசி பலன்களை நம்ம பார்க்கிறோம். இந்த வாரம் 12 ராசிக்கு என்ன சொல்லுது? மிக மிக முக்கியமானது தான். ஏன்னா சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், நம்ம பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையிலுக்கு சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கைக்கு ஒத்து போகும், சில பேருக்கு சில விஷயங்கள் ஒத்து போகாது. அதுக்குன்னு சொல்கிறது சரியில்லாமல் இருக்குமா? சில பேருக்கு அது பழிக்கும். அதாவது நம்ம சொல்கிறது ஜென்ரலாக இருக்கும், ஆனால் அதுவே சில பேருக்கு பழிக்கும். சாமி நீங்கள் சொன்னது மாதிரி எனக்கு இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சில நேரத்தில் நம்ம கோவிலில் சாமி கும்பிடுறது, சில விஷயங்கள்லாம் நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது. நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும். அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. மாணிக்கவாசக பெருமாள் சொல்கிற மாதிரி சிவபுராணம்லாம் வந்து அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு விஷயம். அப்போ இந்த நவக்கோள்கள் அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசிக்கு இந்த 12 ராசிக்கெல்லாம் எப்படி இருக்குது, இந்த வாரம் எப்படி இருக்கும், திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி பலன்கள் சொல்ல போகிறேன். சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லுவேன். வேலை விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், மாணவ மாணவிகள், உங்களுடைய கடன் விஷயங்கள், திருமண விஷயங்கள், கோர்ட்டு கேஸ் விஷயங்கள், எது எதில் கவனமாக இருக்கணும், எப்படி இருக்கும், என்ன விஷயங்களுக்கு வரப்போகுது, என்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு வராமல் தட்டி போகும், எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு ஹைலைட் பண்ணி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் அதை நீங்கள் கேட்கும்பொழுது எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியும். ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா கூட ஒரு எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல், அப்போ நடுவில் ஒரு ஸ்லோகம் சொன்னால் கூட உங்களுக்கு தெரியும். ஓ சாமி இந்த ராசிக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி கொடுத்துருக்காரு, இந்த ராசிக்கு இந்த வாரத்துக்கு இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசி பலன்களை நம்ம பார்ப்போம். விருச்சக ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? திங்கக்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரையில். அதாவது நீங்கள் பேசுகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக பேசுங்க, இல்லைன்னா பிரச்சனை வரும் இந்த வாரத்தில். அதுலேயும் நான் முக்கியமாக சில விஷயம் நான் சொல்கிறேன். உங்களை யார், உங்கள் மேலே யார் பழி போட்டாங்களோ அது என்ன பழி, அதுக்கான உண்மை தெரிய வரக்கூடிய வாரமாக அமையும். தேவையில்லாமல் ஒரு பழி போடுறாங்களா, அந்த பழி என்ன, அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வரும். அப்போ நீங்கள் நிரபராதி அப்படிங்கிறது தெரிய வரும். ஸோ கவலைப்படாதீங்க.
சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பிளாக்காக இருக்குது இந்த வாரத்தில். ஃபேமிலியிலையும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு. ஸோ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகின்னு இருக்குது. இப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறின்னு இருக்குது. சில விஷயங்கள் பண விஷயத்தினால சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகள் இருந்துருக்கு. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கேதர் பண்ணும்போது இந்த வாரம் கொஞ்சம் ஒரு இதாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இது பண்ணிக்கோங்க. ஆனால் ஆளுங்க கிட்ட கவனமாக இருங்க. இன்னொன்று எந்த அப்படின்னு கேட்டால், என்ன தான் உங்ககிட்ட யார் பாலிடிக்ஸ் பண்ணினாலும் you can win, நீங்கள் வின் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரட்டாக ஹையர் ஆஃபீஸர்ஸ் கூட உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சீக்கிரட்டாக பிஸ்னஸ் பீப்புளுக்குலாம் ஒரு பெரிய கான்ட்ராக்ட் ஆர்டர் வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா யோகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே, வெட்னஸ்டே இதிலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னெசரிலி ப்ரெஷர் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொலீக்ஸோட இன்ஃப்ளூயன்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆளுங்களை கூட்டின்னு வரேன், நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னா தயவுசெய்து எப்பா வேணாம்ப்பா, நீ உண்டு வேலை உண்டு நிறைய நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஓவர் கான்ஃபிடென்ஸை டெசிஷன் செய்யாதீர்கள். ரொம்ப நான் அதை செஞ்சிடறேன் இதை பண்ணிடுறேன் மலையை தூக்கிறேன் மலையை இறக்கி வச்சிடுறேன், தயவுசெய்து அதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னே இருங்க. சில விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸாக வரும். ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் நடக்கும். இந்த வாரத்துக்கான சில விஷயங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் நல்ல விஷயங்களும் உங்களை தேடி வரும். தேடி இறங்கி செய்வீங்க. ஃபேமிலியில் யாரோ பேசாமல் இருந்தவர் மீண்டும் க்ளோஸாக வருவாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் ஃபேமிலியில் யாராவது பேசாமல் இருந்தாங்கன்னு, யாரோ ஒருவர் பேசாமல் இருந்தாங்கன்னா மீண்டும் அவங்க க்ளோஸாக பேச வருவாங்க. ஸோ உங்களுக்கு அதனால் ஒரு சந்தோஷம் இருக்கும். சில பேருக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா வரும். சிப்ளிங்ஸுக்குள்ளே பேச்சுவார்த்தை, மனஸ்தாபம், சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வரும். அதெல்லாம் சகஜம், மாறி போயிடும், கவலைப்படாதீங்க. பாசிட்டிவ் லவ் மெமரி டிஸ்டர்ப் செய்யும். லவ்னாலே பாசிட்டிவ் லவ்வும் மைண்டில் தான் வரதான் வரும். அது நீங்கள் எந்த அளவுக்கு அதை மைண்டில் கொண்டு போகிறீங்கன்றதை பொறுத்து இருக்குது. தயவுசெய்து அதெல்லாம் கொண்டு பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு போயிடுங்க. இல்லை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து மறக்கவே முடியாது அப்படின்லாம் சொல்லாதீங்க. சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபோனில் வர 4 பின் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கே ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுக்குறவங்க யார்? இந்த விருச்சிக ராசிக்காரர்கள். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து ஒரு விஷயமே இல்லை, பார்த்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீப், சில படுக்கக்கூடிய நேரங்கள் காலதாமதமாகும், தூக்கமின்மை இதெல்லாமே இருக்கும். ஸோ நல்லா தூங்குங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பாருங்கள். கடன் வாங்காதீங்க, ஹார்ஷான வேர்ட்ஸை ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வராதீங்க. அதே போல் பழிக்கு பழி வாங்கணுங்கிற எண்ணத்தை விட்டுருங்க, வேண்டாம். பழிக்கு பழி வேண்டாம், இந்த இறைவன்கிட்ட விட்டுருங்க, அவ்வளோதான்.
அதே போல் இன்னொரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய சில தெய்வங்கள் விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கான வழிபாடுகள் இந்த வாரத்துக்கான சில வழிபாடுகள் அப்படின்னு சொல்லும்போது, விநாயக பெருமானை, அதாவது வந்து விநாயகர் பெருமானுக்கு வீட்டில் சங்கு வச்சுருந்தீங்கன்னா, விநாயகர் சிலை வச்சுருந்தீங்கன்னா விநாயகருக்கு சங்கு பூஜை பண்ண, சங்குனால அபிஷேகம் பண்ணுங்க. விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணுங்க. முடிந்தால் குழக்கட்டை நைவேத்தியம் பண்ணுங்க, அருகம்புல் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. முடிஞ்சால் இந்த வாரத்தில் ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறீங்களா, முருகனை மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு விநாயகர் நல்லா பிரார்த்தனை பண்ணி விநாயகர்கிட்ட ஒரு 5 ரூபாய் காயின் வச்சு மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. இந்த வாரத்தில் எனக்கு இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சில விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். முடிஞ்சால் விநாயகர் ஆலயத்தில் போய் ஒரு பால் அபிஷேகம் கூட பண்ணலாம், தப்பு இல்லை. அது எந்த விநாயகர் ஆலயமாக இருந்தாலும் சரி பண்ணினீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. வக்கரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவோ சர்வ காரியேஷு சர்வதா. அதாவது உங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் குருவாக விநாயக பெருமானே வந்திருந்து உங்களுக்கு நல்ல விதமாக நடத்தி கொடுப்பார். அதனால் இந்த ராசிக்காரர்கள் முழுமையாக விநாயக பெருமானை நம்புங்க. சுபம்.